மகா பெரியவாச்சரணம். இறைவனை அடைவதற்கு பல உபாயங்களை சொல்கிறார்கள். பகவான் கிருஷ்ணர் கீதையில் நிறைய யோகங்களை சொல்லி பக்தி யோகம் என்று சொல்லி கடைசியாக சொல்லி முடிக்கிறார். அதற்கும் பிறகும் ஒன்றை சொல்கிறார், சரணாகதி என்ற ஒரு விஷயத்தை அழகாக சொல்கிறார். இந்த சரணாகதி செய்துவிட்டால் பிறகு நமக்கு எந்த குறைவுமே இருக்காது. ஏனென்றால் நம்மை பற்றியே நமக்கு சிந்தனை இருக்காது. எப்படி என்றால் நாம் தான் நம்மை அவனிடம் ஒப்படைத்து விட்டோமே, அவன் நம்மை பார்த்து கொள்வான் அப்படின்னு. ஆனால் சொல்லும் பொழுது எளிதாக இருக்கிறது, ஆனால் இதில் செயல்படுத்துவது மிகவும் கடினம் என்று நமக்கு தோன்றும். சில சமயங்களில் இந்த சரணாகதிக்கு சரியான விளக்கமே நமக்கு தெரியவில்லையே, இதுதானா அப்படின்னு நமக்கு தோணும். அப்ப நம்முடைய மனம் எந்த நிலையில் இருந்தால் அது சரணாகதி நிலை என்று தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதற்கு அழகாக சின்னதை நமக்கு தினமும் பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை வைத்து விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு மாட்டு வண்டி இருக்கு. இந்த மாட்டு வண்டிக்கு உயிர் இருக்கா? கிடையாது. இப்ப மாடு இருக்கு, மாட்டுக்கு உயிர் அறிவு ரெண்டும் உண்டு. ஆனால் வண்டிக்காரன் என்ன பண்றா அப்படின்னா, உயிரில்லாத வண்டியை அறிவுள்ள மாட்டுடன் பூட்டி எந்த இடம் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானித்து வண்டியை செலுத்துவான். புரிஞ்சிருச்சா? இப்ப அவனுக்கு தெரியும் எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் ஏத்தணும் அப்படிங்கிறது எல்லாவற்றையுமே தீர்மானிக்க கூடியவன் யாருங்க? வண்டிக்காரன் மட்டும்தான், மாடு கிடையாது. சரியா? இப்ப மாட்டிற்கு அறிவு இருக்கு, இருந்தாலும் அது சுமப்பது அதுவாக இருந்தாலும் அதனால ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப நமக்கு வருவோமா? இப்ப நம்ம இதுல எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா, இப்ப உடம்பு அப்படிங்கிறத சரீரம் அப்படின்னு சொல்லும் இல்லையா, இது வந்து ஒரு ஜட வண்டி. இப்ப இதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆத்மா உயிர் அப்படிங்கிற மாட்டோட போட்டி இறைவன் அப்படிங்கிற ஒரு வண்டிக்காரன் ஓட்டுகிறான். இப்ப புரிஞ்சிருச்சா? அப்ப வண்டிக்காரனாக இங்கு யார் இருக்கிறார்? இங்கே இறைவன் இருக்கிறான். அவன்தான் நம்மை அனைத்தையும் தீர்மானிக்கிறான், அவன்தான் இயக்குகிறான். இந்த வார்த்தையை நம்ம ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். இயக்குபவன் அவன்தான். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சமயத்திலும் நான் தான் வெற்றி பெற்றேன், நான் தான் சாதித்தேன், இது என்னால் தான் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்க நான் என்னால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகங்காரம் மமக்காரம் நிறைய இருக்கு பாருங்க. அது ஒன்றுதான் சரணாகதிக்கே தேவையில்லாத ஒரு விஷயம். அப்ப அவன் இயக்குகிறான், நம்ம என்ன பண்றோம்? நாம் இயங்குகிறோம். ஒரு கருவி இருக்கு, அது என்ன பண்ண சொல்றோமோ அது பண்ணது இல்லையா? அது போல நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்ப நமக்கு தெரியுமா எத்தனை காலம் நம்ம செய்வோம், எவ்வளவு நேரம் செய்வோம், நம்ம எவ்வளவு பாரம் சுமக்க போறோம், எதுவுமே நமக்கு தெரியாது. வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பயணம் ஆரம்பிச்சிருச்சு, நம்முடைய ஜனனமும் ஆரம்பிச்சிருச்சு.
அந்த வண்டி போய்கிட்டே இருக்கு, நாமும் அதோடு சேர்ந்து போய்கிட்டே இருக்கோம். ஆனா இதுல வந்து நம்ம எவ்வளவு பாரம் சுமக்க போறோம் அப்படிங்கிற நமக்கு தெரியாது. எவ்வளவு சந்தோஷம் வரப்போகுது, எவ்வளவு துக்கங்கள் வரப்போகுது, எவ்வளவு சோதனைகள், இது எத்தனை நாளைக்கு இப்படியே நீடிக்கும் எதுவுமே நமக்கு தெரியாது. வண்டிக்காரன் மட்டும்தான் தீர்மானிக்கிறான். யாரு? அந்த இறைவன். அப்ப இதுதான் இறைவன் நமக்காக போட்டிருக்கக்கூடிய அழகான ஒரு வடிவமைப்பு. அப்ப இறைவன் நமக்கு என்னங்க ஒரு வேலை கொடுத்திருக்காரு, இதை மட்டும் செய்ய சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீ இந்த வண்டியில இருக்க, நீ ஒன்னும் நினைக்காத, நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செய்ய அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இதை நம்ம உணர்ந்து கொண்டு விட்டால் நமக்கு கஷ்டங்கிறதே கிடையாது, துக்கம்ங்கிறது கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. இந்த விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சந்தோஷம் வர்றப்ப மட்டும் ஆஹ் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்குவோம். ஆனா கஷ்டம் வர்றப்ப இந்த கஷ்டம் போறதுக்கு என்ன வழின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? ஆக இரண்டுமே நமக்கு கிடையாது. ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னு சொல்லுவாரு பகவான் கீதையில. அப்படி நாம் இருந்து விட்டால் நமக்கு எப்பொழுதுமே அமைதிதான். அப்ப நம்ம சரணாகதியில சரியா இருக்கும், அந்த இதை நாம் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும். ஆக இந்த விஷயத்தை நாம் செய்து கொண்டே வந்தால் இறைவன் நமக்கு என்ன செய்தாலும் அதில் ஒரு காரணம் உண்டு. அவன் எந்த கஷ்டங்களை கொடுத்தாலும் அது கூட அவன் அருள்தான். சந்தோஷம் கொடுக்கிறானா அதுவும் அருள்தான். ஆக அவன் நமக்கு எது செய்தாலும் அது அவனுடைய கருணையால் தான் நமக்கு செய்கிறது. இதுல என்ன கருணை, எங்கிருந்து கருணை வந்துச்சு நீங்க கேட்கலாம். இந்த ஜீவனை படைத்ததே அவன் கருணையால் தான். ஏன்னா இந்த ஜீவன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்தால் மட்டும்தான் கர்மத்தை தொலைக்க முடியும், அவனுடைய சரணங்களை சேர முடியும். நாம் ஒவ்வொரு பிறவியிலையும் எத்தனையோ பாவங்களை செய்கிறோம், இருந்தாலும் மீண்டும் மீண்டும் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த வாய்ப்புகளை தவற விட்டாலும் இதோ இந்த பிறவி அப்படின்னு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லையா? இனிமேலாவது இந்த நொடியில் இருந்தாவது நாம் அவனை பற்றுவோம், அவனுடைய நினைவிலேயே அனைத்தையும் செய்வோம். சோதனைகள் வந்தாலும் அமைதியாக இன்பமாக ஏற்றுக்கொள்வோம். துக்கங்களாக இருந்தாலும் சரி, சந்தோஷங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையுமே அமைதியாக இது அவனுடைய கருணை, அவனுடைய கருணையால் எனக்கு கிடைத்தது நினைத்து வாழ்வோம். இதுதான் சரணாகதி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. மகாபெரியவா சரணம்.